வணக்கம் தமிழ் உறவுகளே. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குவைத்துலேருந்து சவுதி பார்டருக்கு போயிட்டுருக்கோம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நாற்பதாம் நம்பர் ரோடு. இந்த ரோட்டுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா King Abdul Aziz bin Abdul Rahman Saudi express highway, அதாவது சவுதி எக்ஸ்பிரஸ் ஹைவே இந்த ரோட்டு பேர். இது வந்து ரோடு நம்பர் வந்து நாற்பது. குவைத்து சிட்டியிலேருந்து இந்த ரோடு nuwaiseeb, அதாவது சவுதி பார்டர் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நொய்சீப்னு பேர். அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். சவுதிக்கு குவைத்துலேருந்து ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து இந்த நாற்பதாம் நம்பர் ரோடு வழியாக போகிறது. இன்னொரு ரோடு வந்து பார்த்திங்கன்னா எழுபதாம் நம்பர் ரோடு. அங்கே ஒரு பார்டர் இருக்குது. அது வந்து சால்மி பார்டரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சால்மி பார்டர் வழியாக போனோம் அப்படின்னா இந்த ரோடு நேராக மதினா வரைக்கும் போகும். இப்போ நம்ம போயிட்டுருக்க ரோடு வந்து நாற்பது nuwaiseeb பார்டர். இந்த பார்டரை தாண்டி அந்தாண்ட போயிட்டோம் அப்படின்னா அஞ்சாம் நம்பர் ரோடு வரும்.
இந்த அஞ்சாம் நம்பர் ரோட்லேயே நம்ம போகிறோம் அப்படின்னா இது வந்து ஃபஸ்ட்டு சவுதியில் உள்ள அல் ஜுபைல் அப்படின்னு ஒரு ஊர், அது ஒரு சிட்டி. அதை தாண்டினோம் அப்படின்னா தமாமு, அப்புறம் பக்ரைனு, அப்புறம் கத்தாரு. கத்தாரை தாண்டி போகிறோம் அப்படின்னா எமிரேட்ஸ், அதாவது துபாய். துபாயை தாண்டி இது எல்லாமே சவுதி பார்டரை தொட்டுக்கிட்டே போகும் இந்த ரோடு, அஞ்சாம் நம்பர் ரோடு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒமான் மஸ்கட் வரைக்கும் இந்த ரோடு கண்டினியூவாக போயிட்டே இருக்கும்.
இப்போ நம்ம nuwaiseeb பார்டருக்கு வருவோம். இப்போ இந்த பார்டருக்கு வரோம், நம்ம சிட்டிலேருந்து வரோம் அப்படின்னா நாற்பது நாற்பது ரோட்டை பிடிச்சி nuwaiseeb வந்துடுவோம். நொய்சீப்லேருந்து வந்து அதில் யூட்டன் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம எப்படி திரும்பி போகிறது அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஏன்னா யூட்டன் அடிக்க முடியுமா அப்படின்ற டவுட்லாம் சில பேருக்கு இருக்கும். நேராக வந்தோம்னா அந்த பார்டர் கிட்ட வந்து அந்த போர்ட்டு இருக்கும். அதை தாண்டி ஒரு யூட்டன் இருக்கும். அப்படியே யூட்டன் எடுத்து திரும்பி நம்ம வந்த வழியிலே திரும்பி வந்துடலாம். அந்த இடத்துல வேறு எதுவும் இல்லை. பார்டருக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்கும். பக்கத்தில் ஒரு சின்ன ஜம்மியா ஒன்று இருக்கும். அதில் அந்த பர்கர் கிங் இந்த மாதிரி சாப்பிட்ற ஐட்டம் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி அந்த இடத்துல வேறு ஒன்றும் இல்லை. அதை பார்த்துட்டு நம்ம திரும்பி வந்துடலாம்.
இந்த பார்டர் வந்து கிராஸ் பண்ணுறது யார் அதிகம்னு பார்த்தீங்கன்னா அரபி நிறையா வண்டியில் போவாங்க, கார்லேயே போய்ட்டு கார்லேயே வருவாங்க. அதுக்கப்புறம் ட்ரக்ஸு நிறையா போகும். இந்த ட்ரக்ஸு அந்தாண்ட கிராஸ் பண்ணி போகிறதுக்கு பர்மிட் வேணும். அதனால் அதை போட்டு அவங்க அந்தாண்ட போகிறதுக்கு இல்லை அங்கேருந்து இந்தாண்ட வர்றதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டே இங்கே இருப்பாங்க. கிளியரன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே தங்கியிருப்பாங்க.